When the phone rings episode 8க்கான ஒரு குட்டி ஸ்னீக் பிக் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி போன எபிசோட் பார்க்காதவங்களுக்கு அதை பற்றின ஒரு குட்டி பிரேக் டவுன் பேசுகிறேன். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கீழே வந்ததுக்கப்புறம் 406 தான் கால் பண்ணி பேசணும். சாவன் அந்தளவுக்கு முட்டலாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பேஷண்ட்டாக இருக்கிறதுனால தான் அமைதியாக இருக்காரோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு நினச்சி பயப்படுறாங்க. அண்ட் ரெஸ்கியூ ஆனதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைமாக சாவன் கிட்ட பேசியிருப்பாங்க. இப்போ மட்டும் எதுக்காக அமைதியாக இருக்க, உன்னால் பேச முடியுன்ற உண்மை எனக்கு முன்னாடியே தெரியும். ஹீஜுவை ரெக்கவர் பண்ணதுக்கப்புறமா சாவன் தான் கேர் பண்ணிப்பாரு. ஹேர் வாஷ்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு எதுக்காக என்னை இவ்வளோ நல்லா கேர் பண்ணிக்கிறீங்கன்னு கேட்பாங்க. பொதுவாகவே எல்லா ஹஸ்பண்ட்ஸும் இப்படி தானே ஒய்ஃபை பார்த்துப்பாங்கன்னு பதில் சொல்லியிருப்பாரு. அண்ட் ஹீஜு பார்த்தீங்கன்னா சாவனுக்கு எந்த அளவுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கால் பண்ணி பேசுவாங்க. இந்த முறை ஹீஜு 406 கால் பேசும்போது நம்ம சாவன் வழக்கம் போல இல்லாமல் ட்ரோல் பண்ணுறாரு. நீங்கள் 20s இருக்க ஒரு பொண்ணுன்னு எனக்கு தெரியும், உங்களை நேரில் பார்க்கலனாலும் நான் இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பேசுவார். இவன் சைகோவா அதுவும் மாறிட்டானா, இவன் எதுக்காக ஃப்ளட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு, இங்கே பாரு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஹீஜு தூங்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் ஹீஜுவை கன்வின்ஸ் பண்ணி அந்த மிஸ்ட்ரி கலர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வாங்கியிருப்பாரு. அண்ட் அடுத்த நாள் அந்த ஹேக்கரோட ஐடென்டிட்டியை நியூஸில் பப்ளிஷ் பண்ணியிருப்பாரு. அண்ட் எபிசோட கிளைமேக்ஸில் இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஹீஜு இதுக்கு மேலே என்னால் இந்த 406 நடிக்க முடியாது, உண்மையை ஒத்துக்கலான்னு சொல்லி இந்த ஃபோனை உங்ககிட்ட கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஃபோனை கொடுத்தா நீங்கள் மாட்டிப்பீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஓகேன்னு மீட் பண்ணுறதுக்குமே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் சொன்ன லொக்கேஷனில் கால் பண்ணி வெயிட் பண்ணியிருப்பாங்க. சாவனுமே அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருப்பாரு. சாவனை மீட் பண்ணதுக்கப்புறம் ஹீரோயினு கில்ட்டியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் தான் காலர்னு தெரிஞ்சும் எப்படி நீங்கள் என்னை ஹேட் பண்ணாமல் இருக்கீங்கன்னு கேட்கும்போது என்னால் எப்படி உன்னை ஹேட் பண்ண முடியும், ஹேட் பண்ணுறதுக்கு எந்த ரீசனும் இல்லைன்னு அவர் எந்த அளவுக்கு ஹீஜு மேலே சீரியஸாக இருக்கேன்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் ஃபைனலி இவங்க ரெண்டு பேருமே கிஸ் பண்ணுவாங்க. அண்ட் அப்படியே அந்த இடத்துல எபிசோட் 7உமே முடிக்கிறாங்க. ஸோ போன எபிசோட பற்றி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். அடுத்த எபிசோட் 8க்கான ஒரு குட்டி ஸ்னீக் பிக் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி பேசலாம். ஒரு எலிவேட்டரில் ஹீஜு, சாவனு அப்புறம் மற்ற ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே போயிட்டுருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோர் ரீச் ஆகும்போதும் ஒர்க்கர் சில பேர் இறங்குறாங்க. சாவனு ஹீஜுவோட கையை பிடிச்சி பக்கத்தில் கூப்பிட்டு சைன் லாங்குவேஜில் பேசுகிறாரு. ஆரம்பத்தில் சாவனை ஒரு கோல்டு ஹார்ட் பர்சனாக காமிச்சிருப்பாங்க. நமக்காகவே சைன் லாங்குவேஜ் பேசுகிறாருன்னு நம்ம ஹீரோன் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. சைன் லாங்குவேஜ் வழியாக இன்டர்பிரேட்டர் ஹீஜு நீங்கள் லஞ்சு சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு. பதிலுக்கு ஹீஜு நான் லஞ்சு சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாவன் இப்போ தான் சைன் லாங்குவேஜில் ஃபஸ்ட் டைமாக கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முன்ன இருந்ததை விட உங்கள் சைன் லாங்குவேஜ் இப்போ இம்ப்ரூவ் ஆகியிருக்குன்னு ஹீஜு சொல்கிறாங்க. ஆமாம், நான் இப்போலாம் சைன் லாங்குவேஜில் ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. சரி ஓகே, நான் உங்களை அப்புறமா பார்க்குறேன்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் மீட் பண்ணலான்னு சொல்கிறாரு. ஸோ ஆரம்பத்தில் ஹீஜு நம்ம சாவன் மேலே கம்ப்ளீட்டாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கிளியர் ஆகி இப்போ தான் இவங்க ஒரு கப்புள்ஸாகவே மாற ஆரம்பிக்கிறாங்க. சரி வீட்டில் மீட் பண்ணலான்னு நம்ம ஹீஜு லிஃப்ட்லேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்படியே அந்த இடத்துல குட்டி ஸ்னீக் பிக்குமே முடிக்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோ. பாய்.